Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லா நிலைமைகளிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாய் நடத்துகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ராஜாதி ராஜாவை ஆராதிக்க போகிறோம். அவரவருக்கு கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய சபைக்கு நீங்கள் சரியான நேரத்துக்கு சென்று ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வார்த்தையை கொண்டு இன்றைக்கு உங்களோடு கூட பேசுவார். இன்றைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
கர்த்தரின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே நமக்கு நன்மையை தான் கொடுக்கும். இங்கு சாலமோன் எழுதுகிறார், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஐஸ்வர்யத்தோடு கூட அவர் நிச்சயமாய் வேதனையை கூட்ட மாட்டார். இன்றைக்கு எல்லா மனிதருக்கும் விரும்புகிற ஒரு காரியம், நாங்கள் ஐஸ்வர்யமாய் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், செழிப்பாய் இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக பின்பற்றுகிற வழிமுறைகள் எப்படி இருக்கிறது என்றால், ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யமாய் காணப்படும், அதனோடு ஒரு வேதனையை கூட்ட மாட்டார். ஆனால் நம்முடைய சுய முயற்சினாலே, சுய சிந்தனையினாலே நமக்கு தோன்றுகிற முடிவுகள் நாம் எடுக்கும் பொழுது வேதனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கர்த்தருக்கு பிரியமான ஒரு அன்பு சகோதரன், ஆண்டவரோடு கூட இணைந்து நடக்கிற ஒரு சகோதரன், ஆனாலும் தன் வாழ்க்கையிலே ஒரு ஐஸ்வர்யம் பெற்றுக்கொள்ள வேண்டும், வசதியாய் வாழ வேண்டும் என்ற விருப்பம் அவர் உள்ளத்தில் இருந்தது. ஒரு சில நண்பர்களுடைய தவறான ஆலோசனை மூலமாய் அதிகமான ஒரு வருவாய் கிடைக்கும் என்று நம்பி ஒரு நிதி நிறுவனத்திலே தன்னோடு தான் சம்பாதித்து வைத்திருந்த பணத்தை தேவனுடைய எந்த ஆலோசனையும் கேட்காமல் அந்த பணத்தை கொண்டு போய் அதில் முதலீடு செய்தார். பாவம் என்ன ஆனது என்றால், சில மாதங்களுக்குள்ளே மொத்த அவர் போட்ட மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த நிதி நிறுவனத்தார் புறப்பட்டு போனார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. அவ்வளவு பணத்தையும் அவர் இழந்து போனார். தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு நமக்கு என்ன தேவை என்பது நிச்சயமாய் தெரியும். நம்முடைய தேவைகளை அவர் ஆச்சரியமாய் சந்திப்பார், நம்மை அற்புதமாய் நடத்துவார். ஆனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் பின்பற்றுகிற சில குறுக்கு வழிகள் நம் வாழ்க்கையில வேதனையை கொண்டு வந்துவிடும், நஷ்டத்தை கொண்டு வந்துவிடும். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது மாத்திரமல்ல, அதனோடு கூட அவர் ஒருபோதும் வேதனையை கொடுக்க மாட்டார். அது நிரந்தரமானதை, மகிழ்ச்சியானதா இருக்கும். வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யத்தால் நிரப்ப வேண்டுமா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாய் நம்மை நாம் அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் நம் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், ஐஸ்வர்யத்தினால நிரப்பப்படும். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். தேவ கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோமே, அதனோடு வேதனையை கூட்டாத தேவன் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட சத்தியம் பேசட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless.